கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்துக்கு அமைவாக விசேட வாகன பரிசோதனை நடவடிக்கைகளை நேற்று முதல் முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பதில் போலீஸ் மா அதிபரின் விசேட உத்தரவின் அடிப்படையில் அனைத்து போலீஸ் பிரிவுகளையும் உள்ளடக்கி இந்த விசேட வாகன பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படாத வகையில் பொருத்தமான பிரதேசங்களில் வாகனங்களை பரிசோதிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன்போது வாகன சாரதிகள் பாதசாரிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகனத்தை செலுத்துபவர்கள், ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் மற்றும் பிற உபகரணங்கள் பொருத்தப்பட்டுள்ள வாகனங்கள் ஆய்வு செய்யப்படும் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
අපි ඉදිරියේදී ක්‍රමානුකූල වැඩපිළිවෙලක් අපි දැනට ආරම්භ කරලා තියෙනවා. ඒ ක්‍රමානුකූල වැඩපිළිවෙල අපි දිගින් දිගටම ක්‍රියාත්මක කරමින් පවතිනවා. විදේශයන්හි සිටින සංවිධානාත්මක අපරාධකරුවන් ශ්‍රී ලංකාවට ගෙන්වා ගැනීම සඳහා.